அனைவருக்கும் வணக்கம் கடந்த பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை சென்னையில் தமிழ்நாடு தேவர் பேரவை மாநிலத் தலைவர் ஐயா பஸ்மான் முத்தியாதேவர் அவர்கள் அண்ணாதரவர் மேடையத்தினுடைய பொதுச்செயலாளர் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து அவர்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தன்னுடைய முழு ஆதரவை தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து இதனை பாராட்டி சந்தோஷமாக நமது உறவுகள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒரு சிலர் மட்டும் முகநூலிலே தமிழ்நாடு தேவர் பிரிவினை பற்றியும் ஐயா முத்தியாதேவர்களை பற்றியும் விமர்சனம் செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது இது மாதிரி விள போயிட்டாரு எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமிக்கிட்ட போய் பெட்டி வாங்கிட்டார் இந்த மாதிரி விமர்சனமாக பார்க்க முடியுது உண்மையில் நடந்த விஷயம் என்ன தமிழ்நாடு தேவ்துறை ஆரம்பிக்கப்பட்ட வளர் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழ்நாடு தேவர் பிரிவு ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை எந்த ஒரு தேர்தலிலும் திமுக அதிமுக பட கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தது கிடையாது அதனை மீறி தற்சமயம் அரசியலமைப்பாளர் இருக்க வேண்டிய காரணம் என்பது நான் பின்னிட்டு அதை நான் சொல்கின்றேன் ஏன் திமுக அதிமுகவுக்கு இதுவரை ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு தேவர் பறவை ஆயிரத்தி எண்பது காலகட்டத்திலே வலுவாக இருந்த பொழுது அகில இந்திய ஃபார்வர்டு கட்சியும் இருந்தது அப்பொழுது ஃபார்வோடு கட்சி யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் தேவர் ஆதரித்து வந்தது அந்த வகையில் ஃபார்வர்டு கட்சியிலே முழுமையாக தேவர் ஆதரித்தது வேறு எந்த கட்சியும் ஆதரி கிடையாது ஸோ அதை முன்னிட்டு காட்சியில் காலங்கள் மாறி வருகின்ற சூழ்நிலை ஐயா முத்தையாச்சி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு தேவர் பரவி தலைவராக பதவித்து வருகிறார் இதுவரை ஐயா அவர்கள் எந்த ஒரு அதிமுக திமுக மாவட்ட செயலாளர் கூட தொடர்பு பேசியது கிடையாது யாரிடமும் வந்து எந்த விதமான ஒரு டொனேஷன் உதவித்தும் கேட்டது கிடையாது முழுக்க முழுக்க தேவ சமயத்துக்காக மட்டுமே தமிழ்நாடு போய் களமாடி வந்தது வருகின்றது இன்றவை அப்படித்தான் போய்கொண்டுள்ளது ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தியாதேவர் ஐயாவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை தன்னை குடும்பத்தாரிடம் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு முப்பது வருட காலமாக அந்த சமுதாயத்துக்காக தேவர் எழுந்திருக்காக எவ்வளவோ வழக்குகள் ஒருபடி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருச்சி மத்திய சிறையிலே மூன்று முறையும் மதுரை மத்திய சிறையிலே ஐந்து முறையும் திருநெல்வேலி மத்திய சிறையிலே மூன்று முறையும் சென்னை மத்திய சிறையில் நான்கு முறையும் சிறைவாசியை அடக்கிக்கொண்டே போகலாம் கிட்டத்தட்ட அவர் மேலே பதினாறு வழக்கு நிலுவையில் நிலுவையில் ஐயாமல் என்ன இருக்குது இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து போன மாதம் ஆப்பி நாடு மரபு சங்கம் முதுகுர்த்துள்ள நடத்த அந்த கண்ணன் ஆர்ப்பாந்தம் கலந்துக்கிட்டாப்பில் அதில் வந்து முதல்வது காவல்துறை வழக்கு போட்டு திருச்சி மத்திய சிறையில் வந்து அஞ்சு நாள் உள்ளே இருந்தார் இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் திருச்சியிலேருந்து தங்கியிருந்து ஸ்ரீரங்கம் ரயிடத்தில் காலை மாலை ரெண்டு பேர் கைது போட்டார் இதெல்லாம் வந்து அவர் சீர் யார் அடுக்கிக்கிட்டே போனால் சரி ஐயா அவர்கள் வழக்கு வாங்கியது ஒரு தலைவர் அவர்கள் வழக்கு வாங்கியிருக்கார் உள்ளே போயிருக்கார் அப்படின்னா இது ஒரு புறம் என்று சொன்னால் தமிழ்நாடு தேர்வு நிர்வாகிகள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிவகங்கை மதுரை விருதுநகர் ராமநாதபுரம் திருநெல்வேலி தென்கூத்துக்குடி இந்த நிர்வாகிகள் ஒவ்வொரு நிர்வாகிகளும் மீதும் ஏகப்படும் வழக்கு இருக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு நிர்வாகிக்கும் அஞ்சு பிசியர் வழக்கு இருக்கு இப்படி இவங்க வழக்கு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏராளம் ஏராளம் இப்படி போய்கின்ற ஒன்றே அரசியல் நிலைப்பாட்டுக்கான காரணம் என்ன என்று நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கான கோரிக்கைகள் இனத்திற்கான தேவைகள் இதனை வந்து எப்போ நிறைவேற்றுவது என்று எடுத்துக்கொண்டோம் ஒன்று நாம் வந்து வலுவான அமைப்பாக இருக்க வேண்டும் எடுத்துக்கடி சொல்ல வேண்டும் என்று சொன்னோம் அந்த ஒரு மாவட்டத்துக்கு ஆயிரம் இரண்டாயிரம் இருக்கணும் ஒன்று அரசை எதிர்த்து போராடி அதை சாதிக்க வேண்டும் அது சாத்தியம் என்று சொன்னால் நம்ம எண்ணத்தில் கிடையாது சரி வேறு என்ன வழி அப்படின்னா அதிகாரத்தில் உள்ள ஒருவருக்கு ஆதரவு கொடுத்து அவங்க எனக்கமாக சேர்ந்து சாதிக்க வேண்டும் அந்த அடிப்படையில் மட்டும்தான் ஐயா முத்தியாதேவர் அவர்கள் அன்னாத முன்னேற்றத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்க சில பேர் போட்டி வாங்கிட்டார் துரோகம் பண்ணிட்டார் ஜாதியானமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ தேவரத்து தலைவர்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து திமுக அதிமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுத்தப்ப வந்து எவனும் கசம் கிடையாது இத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா முத்து அதில் சிறையில் இருந்தார் அப்போலாம் வந்து எவ்வளோ கண்டுக்கிடையாது எவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சென்னையில் காரில் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து டிரைவர் தனியாக தான் வருவாங்க காலையில் எட்டு மணிக்கு விசேஷத்துக்கு போகணும் எவ்வளோ சென்னை பைபாஸ் மதுரை பைபாஸ் ராஜமாரி பைப்பாஸ்லேயும் வந்து காரை கொடுத்து தூணும் ஆனால் உண்டு இல்லைங்களா இதெல்லாம் வந்து யார் கேட்டீங்க எவ்வளோ பேர் கேட்டீங்க சரி ரொம்ப வேணாம் சரி தமிழ்நாடு தேவர் பிறகு ஐயா முத்தி விவசாயம் பண்ண நீங்கள் ஜாதிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க இத்தனை ஜாதி மக்கள் உதவி பண்ணியிருப்பீங்க கூப்பிட்டு சொல்ல முடியுமா எதுவும் முடியாது இப்போ முதல் காவல்துறையில் கைது செய்யப்பட்டு திருச்சியில் இருந்தாரே யார் கண்டுக்கிட்டீங்க யார் ஃபோன் பண்ணிக்கிட்டீங்க யார் நேரில் பார்த்தீங்க என்ன உதவி பண்ணீங்க எவ்வளவு எதுவும் பண்ண கிடையாது அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த சமுதாயத்துக்காக வந்து வழக்கு வாங்கணும் ஜெயிலுக்கு போகணும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பிச்சை எடுத்துகிட்டு சாகணும் நீங்கள் ஆசைப்படுறீங்க அது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அதனால விவசாயம் செய்வதை பற்றி நாங்கள் ஒருபோது வருத்தப்பட்டது கிடையாது முழுக்க முழுக்க வந்து அரசியல் வேறுபாடு எடுக்க வே எடுக்கலாமா வேண்டாம் என்பது பற்றி அனைத்து மாவட்ட நிர்வாகியோடு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கலந்துரையை நடத்தி தான் அடுத்து அரசு எடுத்தார் அடுத்து அதிமுகவா திமுகவா யாருக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கலாம் இதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகியோடு கலந்து ஆலோசனை செய்து தான் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து அடுத்து மாவட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் மாநில அழைத்து கொண்டு போய் தான் மிகு அதிமுக புதுச்சியாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆதரவு கொடுத்து வந்திருக்காரு அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தமிழ்நாடு தேவையான நிர்வாகிகள் யாரும் ஐயாவை பற்றியோ இல்லை நிர்வாகத்தை பற்றியோ விமர்சனம் முடியாது ஒரு வேண்டாத வெறுப்பனோடு நீங்கள் வந்து செய்யும் எந்த வம்சத்தையும் நாங்கள் கண்டுகொள்ளும் போது கிடையாது தரங்கட்டு நீங்கள் பேசினால் அதே மாநிலம் வந்து நானும் தரங்கட்டு தான் பதில் சொல்ல வேண்டிய சூழலுக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டுள்ளோம் எனவே கண்ட நாய்களுக்கும் நுண்ணைகளுக்கும் வெண்ணயங்களெலாம் பதில் சொல்ல முடியாது நிலைப்பாடு எடுத்துள்ளோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தேவர் பிறவை அனைத்து இந்திய முன்னேற்ற முன்னேற்றங்கள் கூட்டணிகளை அங்கம் வைக்கிறது அதிமுகவை ஆதரிக்கிறது தமிழ்நாடு தேவப்படையில் இருபத்தி முப்பதாம் தொகுதிகளிலும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையிலே ஆதின காட்சிகள் உறுதி அந்த நேரத்திலே தேவசங்க கோரிக்கைகளை நாங்கள் வந்து முன்வைத்து பிறப்பதை உறுதி கதர்வர்கள் கதர் அட்டம் கத்துவ நாங்கள் எங்கள் வேலையை பார்க்கக்கூடியதாக இருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டிலே ஆதின காட்சி அமையும் போது சந்திப்போம் நன்றி வணக்கம்